நிச்சயமாக உங்கள் அரசு நாசமாகத்தான் போகும். கண்டிப்பாக அவங்களோட சாபம் இன்னைக்கு வந்து நிச்சயமாக நிறைவேறுது.
கடந்த அதிமுக ஆட்சியில வந்து பத்து மண்டலங்களை வந்து பிரைவேடைஸ் பண்ணாங்க. அப்ப எங்க போச்சு?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
உங்க ஸ்டாலினுக்கு நான் சொல்கிறேன், ஒரு சர்வாதிகார போக்கோட, ஒரு ஜனநாயக விரோத போக்கோட மக்களுடைய போராட்டத்தை, அதுவும் தூய்மை பணியாளர் குறிப்பாக ஒரு சமுதாயத்திற்கு அவர் பயன்படுகின்ற வகையில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு தியாகம் செய்கின்ற அந்த தூய்மை பணியாளர் போராட்டத்தை நசுக்கிறது என்ற அந்த எண்ணத்தோடு செயல்பட்டால் நிச்சயமாக உங்கள் அரசு நாசமாகத்தான் போகும். கண்டிப்பாக அவங்களுடைய சாபம் இன்னைக்கு வந்து நிச்சயமாக நிறைவேறுது. ஏன்னா நம்ம பணம் இன்னைக்கு கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன், எனவே அதில் இந்த கோடி கோடியாக கொள்ளடிச்சிட்டோம். ஏன்னா தேர்தல் வரும்போது நம்ம ஓட்டுக்கு வந்து பணம் கொடுத்து நம்ம வந்து ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்ற மமதையில், ஒரு அதிகார திமிரில், ஒரு ஆணவ போக்கில், இன்னும் என்னென்ன வார்த்தை இருக்குது அதெல்லாம் சொல்ல முடியும் என்னால், ஆணவ போக்கில் இன்றைக்கி இந்த திமிர்வாதத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவங்களை ஐந்து நாளாக இன்றைக்கி பட்டி பட்டுமா அண்ணன் தண்ணி அண்ணன் தண்ணி இல்லாமல் ஆகாரம் இல்லாமல் இன்றைக்கி கஷ்டப்பட்டிருக்காங்க. அழைத்து பேசுவதற்கு கூட மனம் வரவில்லை. அவர் அழைத்து பேசி என்னதான் உங்கள் பிரச்சனை அப்படின்னு, அதாவது ஒரு தனியாருக்கு குத்தகை விடுவதன் மூலம் இன்றைக்கி அதில் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் மூணுமே அதில் வந்து பணம் வரும் அதில். எனவே இவங்களுடைய வாழ்வாதாரம் எக்கேடு கெட்டு போனால் என்னன்ற அடிப்படையில் இன்றைக்கி வந்து அந்த ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் இவ்வளோ வந்து ஒரு தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கி ஐந்து நாட்களாக இன்றைக்கி வந்து இன்றைக்கி இந்த இடத்துல போராடிட்டு இருக்காங்கன்னா அவர்களை அழைத்து பேச வேண்டிய அந்த இது ஏன் இந்த அரசுக்கு வரல? திமிர்வாதம், ஆணவ போக்கு. எனவே மேயருக்கும் கமிஷனருக்கும் அந்த எண்ணம் கிடையாது. ஏன்னா அரசை பொறுத்தவரை எண்ணம் கிடையாது.
சாபம் விடுறதுன்னு தாண்டி அவர் வந்து இப்ப எலெக்ஷனுக்காக வெளியில வந்து பேசுறது. கடந்த அதிமுக ஆட்சியில வந்து பத்து மண்டலங்களை வந்து பிரைவேடைஸ் பண்ணாங்க. அப்ப எங்க போச்சு? அப்ப ஏன் குரல் கொடுக்கல? அப்ப ஏன் இந்த அநீதியை தடுக்கல? பத்து மண்டலங்கள் பண்றதுக்கோ இரண்டு மண்டலங்களுக்கு பண்றதோ ஒண்ணா? அப்ப குரல் கொடுத்துருக்கலாமே. அப்ப குரல் கொடுக்காம இப்ப வந்து குரல் கொடுக்குறது அரசியல் பண்றாங்களா?
உங்க ஸ்டாலினுக்கு நான் சொல்கிறேன், ஒரு சர்வாதிகார போக்கோட, ஒரு ஜனநாயக விரோத போக்கோட மக்களுடைய போராட்டத்தை, அதுவும் தூய்மை பணியாளர் குறிப்பாக ஒரு சமுதாயத்திற்கு அவர் பயன்படுகின்ற வகையில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு தியாகம் செய்கின்ற அந்த தூய்மை பணியாளர் போராட்டத்தை நசுக்கிறது என்ற அந்த எண்ணத்தோடு செயல்பட்டால் நிச்சயமாக உங்கள் அரசு நாசமாகத்தான் போகும். கண்டிப்பாக அவங்களுடைய சாபம் இன்னைக்கு வந்து நிச்சயமாக நிறைவேறுது. ஏன்னா நம்ம பணம் இன்னைக்கு கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன், எனவே அதில் இந்த கோடி கோடியாக கொள்ளடிச்சிட்டோம். ஏன்னா தேர்தல் வரும்போது நம்ம ஓட்டுக்கு வந்து பணம் கொடுத்து நம்ம வந்து ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்ற மமதையில், ஒரு அதிகார திமிரில், ஒரு ஆணவ போக்கில், இன்னும் என்னென்ன வார்த்தை இருக்குது அதெல்லாம் சொல்ல முடியும் என்னால், ஆணவ போக்கில் இன்றைக்கி இந்த திமிர்வாதத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவங்களை ஐந்து நாளாக இன்றைக்கி பட்டி பட்டுமா அண்ணன் தண்ணி அண்ணன் தண்ணி இல்லாமல் ஆகாரம் இல்லாமல் இன்றைக்கி கஷ்டப்பட்டிருக்காங்க. அழைத்து பேசுவதற்கு கூட மனம் வரவில்லை. அவர் அழைத்து பேசி என்னதான் உங்கள் பிரச்சனை அப்படின்னு, அதாவது ஒரு தனியாருக்கு குத்தகை விடுவதன் மூலம் இன்றைக்கி அதில் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் மூணுமே அதில் வந்து பணம் வரும் அதில். எனவே இவங்களுடைய வாழ்வாதாரம் எக்கேடு கெட்டு போனால் என்ன அடிப்படையில் இன்றைக்கி வந்து அந்த ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் இவ்வளோ வந்து ஒரு தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கி ஐந்து நாட்களாக இன்றைக்கி வந்து இன்றைக்கி இந்த இடத்துல போராடிட்டு இருக்காங்கன்னா அவர்களை அழைத்து பேச வேண்டிய அந்த இது ஏன் இந்த அரசுக்கு வரல? திமிர்வாதம், ஆணவ போக்கு. எனவே மேயருக்கும் கமிஷனருக்கும் அந்த எண்ணம் கிடையாது. ஏன்னா அரசை பொறுத்தவரை எண்ணம் கிடையாது.
சாபம் விடுறதுன்னு தாண்டி அவர் வந்து இப்போ எலெக்ஷனுக்காக வெளியில வந்து பேசுறது. கடந்த அதிமுக ஆட்சியில வந்து பத்து மண்டலங்களை வந்து பிரைவேடைஸ் பண்ணாங்க. அப்ப எங்க போச்சு? அப்ப ஏன் குரல் கொடுக்கல? அப்ப ஏன் இந்த அநீதியை தடுக்கல? பத்து மண்டலங்கள் பண்றதுக்கோ இரண்டு மண்டலங்களுக்கு பண்றதோ ஒண்ணா? அப்ப குரல் கொடுத்துருக்கலாமே. அப்ப குரல் கொடுக்காம இப்ப வந்து குரல் கொடுக்குறது அரசியல் பண்றாங்களா?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.